பொங்கல் பரிசு 6000 ரூபாய் தமிழக அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். அப்படி பொங்கல் பரிசு இந்த 6000 ரூபாய் யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முக்கியமான தகவல் தமிழக அரசின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு நண்பா. அது யார் யாருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மனுக்கள் என்பது பெறப்பட்டுக் கொண்டு இந்த நிலையிலே அடுத்த 2 மாதங்கள் என்பது வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கிறார். இதனால் பொங்கல் பரிசாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என கூறப்படுகிறது. பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் 5000 ரூபாய் வழங்கப்படும் என சொல்லப்படக்கூடிய இந்த நிலையிலே மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படி சொல்லலாம். தமிழ்நாட்டில் மகளிருடைய சமூக நிதி மற்றும் நிதி சுதந்திரத்தை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும் திட்டங்களில் ஒன்றான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2023 செப்டம்பர் மாதம் முதல் முதல் முறையாக நடைமுறையில் உள்ள இந்த திட்டம் வெற்றிகரமாக 2 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2021 சட்டமன்ற தேர்தலிலே திமுக வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்றாக மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் திட்டம் என்பது வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு தான் முக்கியமாக இருந்தது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஆரம்பித்த தொடக்கத்தில் அனைவருக்கும் தொகை வழங்க அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் அது தகுதியுடைய மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் என விதவிதமாக மாற்றப்பட்டதால் சிலர் பயன்பெற முடியாமல் போயிருந்தது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படு அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் மாதந்தோறும் 1,14,00,000 மகளிர் தொகையை பெற்றுட்டு வர்றாங்க. அவருடைய வங்கி கணக்கிலே மாதந்தோறும் 15ஆம் தேதி 1000 ரூபாய் என்பது வர வைக்கப்பட்டுக் கொண்டு அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு பதிலாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அரசு தகுதி வாய்ந்த அனைவருக்கும் தொகைப்படும் என அறிவித்திருந்தது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி முதல் புதிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் இதற்கென தனி இணையதளம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்கான அதிக எண்ணிக்கையில் விண்ணப்பங்கள் என்பது வழங்க இதுவரைக்கும் 18 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறாங்க. இந்த விண்ணப்பங்கள் 45 நாட்களுக்குள் பரிசீலிக்கப்பட்டு விரைவிலே அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பொங்கல் பரிசு 5000 ரூபாய், புதிதாக விண்ணப்பம் செய்த அந்த மகளிருக்கு 1000 ரூபாய் என மொத்தமாக 6000 ரூபாய் ஜனவரி மாதத்திலே கண்டிப்பாக அவருடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படுவதற்கு, அதாவது 1000 ரூபாய் வங்கி கணக்கிலும் 5000 ரூபாய் ரேஷன் மூலமாகவும் கைகளிலே கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாக ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 6000 ரூபாய் என்பது பணம் என்பது ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும், அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கும், அதே போல மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய அந்த வசதி இல்லாத மக்களுக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும் என்பது தற்சமயம் அறிவிப்புகள் என்பது வெளியாகி. இந்த 5000 பிளஸ் ஒரு 1000 6000 ரூபாய் என்பது தமிழக மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெறக்கூடிய திட்டம். அதே போல தமிழக மக்களுக்கு மிக மிக ஒரு முக்கியமாக ஒரு மகிழ்ச்சியான திட்டங்களாகவும் இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லியா. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே இந்த 5000 ரூபாய் பிளஸ் 1000 ரூபாய் 6000 ரூபாய் கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.